பொன்னேரியிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ ரயில்வே ஸ்டேஷன், அங்கே பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே வந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நிறைய IT companies எல்லாம், நிறைய ஹப்ஸ் எல்லாம் வரப்போகுது. So Adani ports.
Actually இன்றைக்கி மார்னிங் வந்தவங்கெல்லாம் வந்து எனக்கு புக் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க ஃபாஸ்ட்டாக. சைட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக் ஆகிட்டு இருக்குது. காரணம் என்ன, நீங்கள் மக்கள் எதிர்பார்க்குற எல்லா அம்யூனிட்டிஸுமே இந்த இடத்துல இருக்குது. அதனால தான் வந்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறாங்க. மெயின் விஷயம் அதுதான்.
ஸோ ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Thanigai Estates Constructions and Private Limited கம்பெனிலேருந்து பாபு பேசுகிறேன். நான் இங்கே சீனியர் மார்க்கெட்டிங் மேனேஜராக கிட்டத்தட்ட 5 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா 35 வருஷமாக இயங்கிட்டு இருக்கு. Number 1 company in North Chennai. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ISO 9000 certified company இது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரியில் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோமதி அம்மா நகர். இது வந்து பொன்னேரியிலேருந்து ஜஸ்ட் ஸ்டேட் ஹைவேல ஒரு 3 கிலோமீட்டரில் இருக்குது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர்ஸ் ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு உள்ளே வந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ்குள்ளே உள்ளே வந்தோம்னாவே அழகான ஒரு 10 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா சைட் அமைச்சிருக்காங்க. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இடம் இருக்குது. 2400 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இடம் இருக்குது. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் இருக்குது, அப்புறம் வந்து அவென்யூ ட்ரீஸ் இருக்குது, பிளாக் டாப் ரோட்ஸ் இருக்குது, அப்புறம் 3 ஃபேஸ் கரண்ட் இருக்குது, தண்ணி நல்லாயிருக்கும், இயற்கை காற்று நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லா வந்து பீஸ்ஃபுல்லான ஒரு இது. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் பார்க்கோடு இருக்குது. 30 அடி ரோடு, 24 அடி ரோடு, இந்த மாதிரி வசதியும் இருக்குது. வெளியில் ஆர்ச் இருக்குது, அப்புறம் வந்து கேட் இருக்குது, செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி பல அம்யூனிட்டிகல்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். இது அத்தனையும் இருக்குது. மெயின் விஷயம் என்னென்னா நமக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எவ்ரி 2 மினிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பஸ் இருக்குது. பழவேற்காடுலேருந்து பொன்னேரிக்கு பஸ் இருக்குது, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் ஷேர் ஆட்டோ இருக்குது, ஓகேங்களா. கார் ஃபெசிலிட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஏன்னா ஸ்டேட் ஹைவே பக்கத்துலேயே இருக்குது. அதனால் வந்து மிக வாங்குறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து ஷார்ட் பீரியடில் வந்து ரீசேல் ஆகும். ரீசேல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு போகும். கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல் கேஷ் மோடு வச்சுருக்காங்க, பேங்க் லோன் மோடு வச்சுருக்காங்க, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ EMI options மாதிரி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து அதில் அழகாக யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் அழகாக இடத்த வாங்கலாம். இந்த ஏரியாவை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா அம்யூனிட்டிஸ் இருக்குது, சொல்ல முடியாத அளவுக்கு அம்யூனிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நார்த் சென்னையிலே டாப்பாக போக போகிற இடம் இந்த இடம் தான். கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா CMD அப்ரூவல்லையும் வரப்போகுது, ஓகேங்களா. அப்படி பார்க்கும்போது சென்னை லிமிட்லேயும் வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு மெயின் அட்வான்டேஜ். கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்குது. எல்லாம் 2 வருஷம் 3 வருஷம் தான் வந்து கம்பெனி வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 35 வருஷம் கம்பெனி இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நம்பி வாங்கலாம். உங்களுடைய பணத்துக்கு சேஃப்டி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்லாம் வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். நாங்கள் லீகல் டாக்குமெண்ட் கையில் கொடுக்குறோம். நீங்களே யார் எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கலாம். டாக்குமெண்ட் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். அது மட்டும் கிடையாது, ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஈஸிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே பக்கத்துலேருந்து எல்லாமே வந்து டோர் ஸ்டெப்பில் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? எல்லாமே வந்து இருக்குது. இது மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு டோர் ஸ்டெப்பில் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் பக்கத்துலேருந்து எல்லாமே கொடுக்குறோம். சர்வீஸ் வந்து க்ளீனாக இருக்கும். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ அந்த வந்து உங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொன்னேரியோட மார்க்கெட்டில் இருக்கோம். ஓகேங்களா? இந்த மார்க்கெட் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியான மார்க்கெட்டு. ஏன்னா இது வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துக்குலாம் போக முடியும். பொன்னேரியுடைய மற்ற வில்லேஜ் எல்லா இடத்துக்குமே போக முடியும். ஓகேங்களா? இந்த இடத்துல இல்லாத கடைகளே கிடையாது, கிடைக்காத விஷயமே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாமே கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் bus stand, railway station, GH hospital, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண சத்திரம், ஜுவல்லரிஸு, அப்புறம் க்ராசரிஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். ஃபுட் மார்க்கெட்டு, மீன் கடை அத்தனையுமே இருக்கும் இங்கே. ஓகேங்களா? இங்கே அது மட்டும் கிடையாது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் லைஃபோட எக்ஸ்பென்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பழுவேற்காடு வரைக்கும் இந்த ரூட் வந்து கனெக்ட் ஆகும் ஃபுல்லாக. ஸோ யாராக இருந்தாலும் இந்த வழியாக ரூட் வழியாக தான் வந்து போகணும்.
என் பேர் சுப்பிரமணியன். நான் வந்து பூந்தமல்லிலேருந்து வரேன். இது வந்து எங்கள் டேடி, இது வந்து என் கசின், இது என்னோடய ஒய்ஃபு. ஸோ இந்த இடம் வந்து ஆக்சுவலாக நான் வந்து ஜஸ்ட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் வந்தேன். பட் ஆனால் இப்போ நான் வந்து பிளாட் நம்பர் 77உம் 78உம் நான் வந்து உங்களுக்கு புக் பண்ணியிருக்கேன். இல்லை, ஆக்சுவலாக இது வந்து என்னென்னா, ஸோ இது வந்து 3 லெவல் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிடில், லோயர், அப்பர். ஏகப்பட்ட மிடில் ஏஜ் பீப்புளுக்கோ லோயர் ஏஜ் பீப்புளுக்கோ ஸோ ஒரு லேண்டு வாங்கணும். ஸோ அதுக்காக எவ்வளவோ கனவுகள் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து என்ன சொல்கிறது, இப்போ வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ அதனால வந்து நமக்கு ஒரு லேண்ட் ஒன்று வாங்கணும், பண்ணணும். ஸோ அந்த மிடில் ஏஜ் பீப்புள் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஸோ என்ன சொல்கிறது, ஹையாக உள்ளவங்க பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. கீழே உள்ளவங்க பணம் இல்லைனாலும் போயிடுறாங்க. மிடில் ஏஜ் தான் வந்து ரெண்டு சைடுமே பாதிக்கப்படுறது. ஸோ அது எப்போ அவங்களுக்கு எவ்வளோ லேண்டையோ ஒரு வீடியோ கட்டிப்பாரு, அவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் வந்து ஃப்யூச்சரில் டெவலப்மெண்ட்டில் நல்லா அது டெவலப் ஆகும்னு நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா தான் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொத்து, ஐ மீன் எனக்கு அந்த அளவு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நான் ஜஸ்ட் இடத்த மட்டும் நான் கேட்டேன். பொன்னேரி தானே அது? ஸோ பொன்னேரிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் ஸோ பொன்னேரியிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ ரயில்வே ஸ்டேஷன், அங்கே பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே வந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இங்கே மெயின் பர்பஸே வந்து இது எதனால டெவலப் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து இப்போ கோவாலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷீஷோர் அது மாதிரி கட்டுறாங்க. அது மாதிரி ஒரு ஃப்யூச்சரில் பிளானிங் நிறையா இருக்குது. ஸோ ஏகப்பட்ட ஐடி டார்கெட், ஐடி பீப்புள் எல்லாமே ஒரு சாட்டர்டே சண்டே நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இங்கே போயிட்டு வரலாம். ஸோ ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வாங்கி போடுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் வந்து லேண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதை ரீசேல் வேல்யூ கூட நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க உங்களுக்கு வந்து. ஸோ அந்த மாதிரி இதில் இந்த ரீசேல் பண்ணுற இது வந்து ஆஸ் பர் my perception இது நல்லா இருக்கு. Let's go for it, let's proceed it. Thanks. ஆக்சுவலாக நான் புக் பண்ண வந்து 77உம் 78உம் பண்ணியிருக்கோம். ஒன்று எனக்கும், ஒன்று வந்து என் தம்பிக்கும் பண்ணியிருக்கோம். நிறைய IT companies எல்லாம், நிறைய ஹப்ஸ் எல்லாம் வரப்போகுது. ஸோ அதானி போர்ட்ஸு, அதானி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், is a great business man. So இங்கேருந்து வந்து வேலம்மாள் வந்து ஒரு 8 to 8 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. ஸோ இதை வந்து என்னன்னா, நான் எதுக்காக ஃபஸ்ட்டு 3 கிலோமீட்டர்ஸ்ன்னு ஃபஸ்ட் சொல்கிறேன்னா, பொன்னேரி பஸ் ஸ்டாப்லேருந்து 3 கிலோமீட்டர்ஸ். பொன்னேரி வந்து ஒரு ஜங்ஷன். எப்படி பூந்தமல்லியோ ஆவடியோ அம்பத்தூரோ அது மாதிரி பொன்னேரியும் வந்து ஒரு ஜங்ஷன். ஸோ அங்கேருந்து இந்த சைட் 3 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அங்கே இங்கேருந்து உங்கள் பிள்ளைங்க நாளைக்கு ஸ்கூலுக்கு சேர்க்கணும்னா அங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் வேலம்மாள் ஸ்கூல்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட காலேஜஸ் இருக்குது, பண்ணலாம்.
ஆக்சுவலி இன்றைக்கி மார்னிங் வந்தவங்கெல்லாம் வந்து எனக்கு புக் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க ஃபாஸ்ட்டாக. சைட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக் ஆகிட்டு இருக்குது. காரணம் என்ன, நீங்கள் மக்கள் எதிர்பார்க்குற எல்லா அம்யூனிட்டிஸுமே அந்த இடத்துல இருக்குது. அதனால தான் வந்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறாங்க. மெயின் விஷயம் அதுதான். இன்றைக்கி மார்னிங் கூட என்னோட ரெண்டு கஸ்டமரை கூப்பிட்டு வந்தேன். ரெண்டு பேரும் வந்து இடத்த பார்த்துட்டு அவங்களும் புக் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக் ஆகிறதால நீங்களும் வந்து பாருங்கள், பார்த்துட்டு பண்ணுங்கள். கார் வந்து இலவசம், வந்து பார்க்குறதுக்கு கார் வந்து இலவசம். ஓகேங்களா? பார்க்குறதுல என்ன ஆக போகுது, வந்து பார்த்துட்டு போகலாமே. பார்த்தா நீங்களே சொல்லுவீங்க. நான் இப்போ என்ன வார்த்தையாக உங்களுக்கு கொடுத்தனோ அந்த வேர்டிங்ஸு அது அத்தனையுமே நீங்கள் விஷுவலாக நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே ட்ரூவாக இருக்கும், இதில் எதுவுமே பொய் கிடையாது. ஓகேங்களா? நம்புங்க. நன்றி.
மேலும் வீடியோக்களுக்கான REACT TAMIZHA YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.